ஓட்டான் அந்த ஓட்டான் போய் கொஞ்சம் அந்த பிரச்சனை
அந்த பக்கம்.
இது என்ன பஞ்சாயத்துமா? அது
இது சேவூர் பஞ்சாயத்து.
என் பேர் பிரியானா. நாங்கள் வந்து சேவூர் கடைசி பக்கம் புது தெருவுலேருந்து பேசுகிறோம். எங்கள் தெருவுக்கு வந்து கடந்த 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இங்கே கிட்டத்தட்ட 50 குடும்பத்துக்கு மேலே இருக்கிறோம் நாங்கள். ஒரு காவா வசதி இல்லை, ஒரு ரோடு ஒழுங்காக இல்லை. எவ்வளோ குழந்தை, கிட்டத்தட்ட 40 குழந்தைங்களுக்கு மேலே இருக்கிறோம் நாங்கள். தண்ணி குளிக்கிற தண்ணியிலேருந்து சாமான் கழுவுற தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் மொண்டு மொண்டு தூக்கி போய் ஊற்றுறோம் நாங்கள். குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே நோய் வருது. அடிக்கடிக்கு குழந்தைங்களுக்கு ஜுரம் வருது. எங்கள் குடும்பத்தில் மட்டுமே 7 குழந்தைங்கிறாங்க. அந்த மாதிரி எங்கள் தெருவில் அவ்வளோ குழந்தை இருக்கிறாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே உடம்பு சரியில்லாமல் போகுது. ஒரு ரோடு சரியில்லை, ஒரு தண்ணி வந்தால் அப்படியே தேங்கி நிற்கிது. அப்படியே தண்ணி மழை தண்ணி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துனா கூட போக மாட்டேங்குது. இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்.
உங்க பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பஞ்சாயத்து ஆபீஸ்ல
சார், எங்களுக்கு ஓட்டு கேட்டு வரும்போது எல்லார்கிட்டையும் இந்த குறைய நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு மீட்டிங் போடும்போது நாங்கள் போய் மனு கொடுத்துட்டு வரோம். எல்லா இடத்துலையும் போய் கொடுக்குறோம், எங்களுக்கு வழி பண்ணலை. இப்போ அவ்வளோ தூரம் பாதி தூரம் தான் போட்டிருக்காங்க. மீதி ரோடுல குடும்பம் இல்லாமல் இல்லையா? எல்லா இடத்துலையும் குடும்பம் இருக்குதுல, எல்லா இடத்துக்கும் ரோடு போடணுமா இல்லையா? காவா போடணுமா இல்லையா? பாதி மட்டும் போட்டு எதுக்கு போறீங்க? அப்போ இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களா எங்க பார்த்து இந்த தெருவில் தானே இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு அப்போ செய்யணுமா செய்யக்கூடாதா நீங்கள்? அதனால எங்களுக்கு காவா எங்களுக்கு ரோடு போடுற வரையும் நாங்கள் வழி விட்டு போக மாட்டோம்.
குணசுந்தரி பேசுகிறேன்னா, குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுதுண்ணா. டெங்கு காய்ச்சல் நோயெல்லாம் வருது. குளிக்கிற தண்ணி காவா தண்ணிலாம் அப்படியே தேங்குதுண்ணா. குழந்தைக்கு வந்து அடிக்கடிக்கு அதேமாரி எல்லாருக்குமே சண்டை வேறு வருது. எல்லாருக்கும் ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர். தண்ணி வந்து மழை பெஞ்சிச்சுன்னா முட்டிக்கால் தண்ணி வரைக்காலும் வருது. குழந்தைங்களும் வெளியே விட முடியல. பாம்பு வருது, தேள் வருது, எல்லாமே வருது. குழந்தைங்கள வச்சுன்னு நாங்களால் இது பண்ண முடியல. காவா வந்து பாதி போட்டுக்கிறாங்க, பாதி போடலை. அது வர வரைக்காலும் நாங்கள் ஏஞ்சி போக மாட்டோம்.
என்ன பண்ணணும்
இப்போ காவாவும் ரோடும் வரணும்ண்ணா. எனக்கு கல்யாணம் ஆகி அது 5 வருஷம் ஆகுதுண்ணா. அதுக்கு முன்னிலேருந்தே 10 வருஷமாக ரோடும் இல்லை, காவாவும் இல்லைண்ணா.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
குணசுந்தரி.
குணசுந்தரி.
பார்த்து பண்ணியிருப்போம்.
மனு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இங்க போட்டாங்க சார். பாக்கியலட்சுமியில எல்லாத்துக்கும்.
அந்த மனு எல்லாம் வேற.
அந்த மனுன்னு இல்ல, எல்லா இடத்துக்கும் கிராம சபை மீட்டிங்னு அதுக்கு தான் வைக்கிறாங்க. எல்லாருக்கும் பொதுவா செய்யறேன்னு தான் சொல்றாங்க. நம்மளும் அதுக்காக எல்லாருக்கும் எத்தனை போய் கையெழுத்து வாங்கி உட்பட.
சரி, இது சம்பந்தமா நீங்க வீடியோ பாத்தீங்களா? வீடியோ பாத்தீங்களா இது சம்பந்தமா? நான் கேட்கறது அதெல்லாம் வேணாம். நீ வீட்டு சின்சியரா கேட்கறது. நீ வீடியோ சார், நாங்க இன்னைக்கு போனோம், ஒரு 10 பேர் போனோம். இந்த மனு நான் கொடுத்த மனு காப்பி இங்க இருக்கு சார் அப்படின்னு போட்டிருக்கீங்களா?
சார் அதெல்லாம் சொல்லி தான் சார் மனு.
உட்கார்ந்து போட்டோ இருக்குது. இதை கேஸை போட்டு விட்டுறோம். கோர்ட்டுக்கு பாதி நாளைக்கு ஒரு முறை யார் போறது? நீயா நானா? இப்ப பேசலாமா சவுண்டா? அப்போ வந்து இப்ப பேசலாம், அப்போ வர முடியாது. புரியுதா?
அந்த டைமுக்கு வர முடியாது.
ஓடி ஒளிவோம்.